வணக்கம், நான் உங்க சாய் பாலாஜி. வாருங்கள், வாழ்க்கையை வளப்படுத்துங்கள். SRISHTI OLI devotional shop. நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் முழுமையான தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புத ஆன்மீக ஸ்தாபனம். இந்த ஷாப்பை பொறுத்த வரைக்கும் மற்ற ஷாப் மாதிரி ஆர்டினரியா கிடையாது. சித்தர்கள் முறைப்படி குருமார்களின் வழிகாட்டுதல்ல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிடம், எண் கணிதம் இதன் மூலமா நிறைய பிரச்சனைக்கான தீர்வுகளை இங்க நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நம்ம ஷாப்பை பொறுத்த வரைக்கும் ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ், நான் எப்பயுமே இதை சொல்லுவேன், ரிப்பீட்டட் கஸ்டமர்ஸ் பயனடைஞ்சு மேலும் மேலும் பயனடைகிறதுக்கு பல பேரை ரெஃபர் பண்ணி அவங்களோட வாழ்க்கையும் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு ஸ்தாபனம். சிருஷ்டி அப்படின்னா என்னன்னா படைக்கிறதுன்னு பேரு. புது புது பொருட்களை, அதாவது ஆதி காலத்துல நம்ம முன்னோர்களால பயன்படுத்தப்பட்ட நிறைய விஷயங்களை குருமார்களின் வழிகாட்டுதல்ல சித்தர் முறைப்படி அதை மறுபடியும் பூஜித்து உங்களுக்கு கொடுக்குறோம். இந்த ஷாப்ல ஒரே ஒரு தடவை நம்ம பர்ச்சேஸ் பண்ணா கூட நம்ம வாழ்க்கையில பல மாற்றத்தையும் பல ஏற்றத்தையும் பெற முடியும். இதை அனுபவபூர்வத்துல நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. நம்ம ஷாப்ல இனி வரும் காலங்கள்ல ஆன்மீக குறிப்புகளையும் ஆன்மீக சம்பந்தப்பட்ட பொருட்களையும் நம்ம அதை பயன்படுத்துறதுனால நம்ம வாழ்க்கை எப்படி வளமாகவும் நலமாகவும் மாத்தலாம் அப்படின்றத தான் பார்க்க போறோம். SRISHTI OLI அப்படின்றது ஒருத்தரோட வாழ்க்கையில இருக்கிற கஷ்டத்துக்கான முடிவையும் அவங்க வாழ்க்கையில வளர்ச்சிக்கான தொடக்கத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான ஸ்தாபனம். SRISHTI OLI அப்படின்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, உள்ள நுழைஞ்ச நிமிஷத்துல இருந்து உங்க வாழ்க்கைக்கு தேவையான மணி மந்திர ஔஷதம். மணி அப்படின்னா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அதிர்ஷ்ட கற்கள், ராசி கற்கள். இந்த கற்களின் மூலியமா, ஏன்னா இறைவனை கூட கல்லுல தான் நம்ம பார்க்கிறோம். கொடுத்தா இறைவன்றோம், இல்லைன்னா கல்லு அப்படின்னு திட்டிடுறோம். அந்த அதிர்ஷ்டத்தை அள்ளி தரக்கூடிய கற்களை முறையா சித்தர் முறைப்படி தைலங்கள்ல வச்சு அதுக்கு உரு கொடுத்து அதை நீங்க போட்ட செகண்ட்ல இருந்தே உங்களுக்கு மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்குற மாதிரி நாங்க பண்ணியிருக்கிறோம். அதுக்கப்புறம் மந்திரம். மந்திரம்னா வேதங்கள்ல நாலு வேதம், ரிக், எதுர், சாம, அதர்வனம். இந்த நாலு வேதங்கள்ல குரு வழிகாட்டுல கொடுக்கப்பட்ட மந்திரங்களை கொண்டு அதுல நம்ம எந்திரங்களை வடிச்சு கையினால எழுதப்பட்ட எந்திரம். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த எந்திரங்கள்லாம் minimum one year, maximum forty years வேலை செய்யக்கூடியது. ஸோ சமஸ்கிருத மொழியில எழுதப்பட்ட எந்திரம், சமஸ்கிருத மொழியை தமிழாக்கம் பண்ணி கிரந்தத்துல எழுதப்பட்ட எந்திரம், இந்த மாதிரி லே ஷீட்டு, திக்கு ஷீட்டு, இந்த மாதிரி உங்க வாழ்க்கையை வளப்படுத்தக்கூடிய கம்மி பட்ஜெட்ல இருந்து அதிக பட்ஜெட் வரைக்கும் எல்லா விதத்திலையுமே நம்ம கிட்ட வந்து பொருட்கள் அவைலபிள். இது வந்து பாத்தீங்கன்னா மந்திரம். ஔஷதம்னா ஒண்ணும் இல்லைங்க, நம்மளோட மூதாதையர் வந்து பாத்தீங்கன்னா ஔஷதம்னு சொல்லக்கூடிய மூலிகையை வந்து அவங்களோட சமையல் அறையில வச்சிருந்தாங்க. எடுத்துக்காட்டுக்கு மஞ்சள் அந்த மாதிரி சொல்லிக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஔஷதமான மூலிகைகள், அபூர்வமான சித்தர் முறையில எடுக்கப்பட்ட மூலிகைகள், நம்ம வாழ்க்கையை உடனுக்குடனே தீர்வு தரக்கூடிய அற்புதமான மூலிகைகள். அதாவது சில நேரங்கள்ல நமக்கு எந்திரங்கள் செயல்படாம போலாம், மந்திரங்கள் செயல்படாம போலாம், ஆனா ஔஷதம் சொல்லக்கூடிய மூலிகை நிச்சயமா கை கொடுக்கும். அது சிருஷ்டி ஒளியில இந்த மூணு விஷயமே என்னைக்கும் ஃபெயிலியர் ஆனதே இல்லை. Ninety eight point nine percentage வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே பயனடைஞ்சிருக்காங்க. அந்த டூ பர்சன்டேஜ் என்னங்க அப்படின்னம்னா அந்த கால தாமதம். அதாவது சில பேருக்கு உடனே நடக்கும், சில பேருக்கு லேட் ஆகும். அவர் அவர் கர்ம வினைக்கேற்பதான். ஸோ அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை, பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை. அருளையும் பொருளையும் வாரி வழங்கக்கூடிய சித்தர்களும் ரிஷிகளும் குருமார்களும் அதுக்கப்புறம் தெய்வத்தின் அனுகிரகம் பெற்ற பொருட்களை பெறக்கூடிய ஒரு அற்புத ஆன்மீக ஸ்தாபனம் எதுன்னு கேட்டீங்கன்னா உலகத்திலேயே சிருஷ்டி ஒளி மட்டும்தாங்க. சிருஷ்டி ஒளி வந்து பாத்தீங்கன்னா எல்லா பொருளுமே ஒரு சின்ன சிலை எடுத்தா கூட நமக்கு ஆலயம் இருக்கிறதுனால அந்த இடத்துல முறையா பூஜித்து அதுக்கேற்ற மந்திர உச்சாடனங்கள் கிளென்சிங் பண்ணி நீங்க கொண்டு போய் வச்ச செகண்ட்ல இருந்து மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புத தன்மையில தான் இந்த சிருஷ்டி ஒளியை நாங்க பண்ணியிருக்கிறோம். இது நிறைய பேருக்கு தெரியும். இனி வரும் காலங்கள்ல நிறைய ஆன்மீக குறிப்புகள், பொருளை மட்டும் கிடையாதுங்க, ஆன்மீக குறிப்புகள் நிறைய சொல்ல போறோம். அது மட்டும் கிடையாது, அந்த ஆன்மீக குறிப்புகளுக்கு ஏற்ற பொருட்கள் என்ன நம்ம கடையில இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். இதை நம்ம வாங்கி நம்ம வாழ்க்கையை வளமாக்கவும் நலமாக்கவும் நமக்கு இறைவனோட அனுகிரகத்தை பெற போறோம். ஸோ இதை தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா சிருஷ்டி ஒளி சேனலை லைக், ஷேர் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தம்பி நீ சொல்றது எனக்கு பிடிச்சதா நானே பண்ண போறேன் அப்படின்னு நீங்க சொல்றது எனக்கு தெரியுது. இருந்தாலும் உங்க குடும்பத்துல ஒருத்தனா இதை நான் சொல்லித்தான் ஆகணும். மறக்காம நீங்க சிருஷ்டி ஒளி ஷாப்புக்கு வாங்க, உங்க வாழ்க்கையை வளமாக்குங்க, நலமாக்குங்க. நன்றி, வணக்கம்.